வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பொள்ளாச்சி லோக்சபா தொகுதிக்குட்பட்ட உடுமலை பகுதியில் பாஜகவினர் தேர்தல் பணிகளில் வழக்கத்தை விட தீவிரம் காட்டி வருகின்றனர். இதனால் வாக்காளர்களை கவனிக்கும் பணியை திமுகவினர் துவங்கிவிட்டனர். சென்னையிலிருந்து தொகுதி பொறுப்பாளர் பூச்சி முருகன் தலைமையில் ஒரு குழுவினர் உடுமலையில் களமிறக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு கண்காணிப்பாளர் நியமிக்கப்பட்டு அவரை வீடு வீடாக அழைத்து செல்ல உள்ளூர் நிர்வாகிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. கண்காணிப்பாளர்கள் ஏற்கனவே கிராமம் வாரியாக எடுத்த டேட்டா அடிப்படையில் உள்ளூர் நிர்வாகிகளை கேள்வி மேல் கேள்வி கேட்டு துளைத்தெடுக்கின்றனர். பணப்பட்டுவாடா உள்ளிட்ட அனைத்து பணிகளிலும் சென்னை டீம் மூக்கை நுழைப்பதால் உள்ளூர் உடன்பிறப்புகள் அப்செட்டில் உள்ளனர். நம்ம மேல நம்பிக்கை இல்லாம வெளியூர்காரங்களை வேலைக்கு அனுப்பியிருக்காங்க, அவங்கள கூடவே கூட்டிட்டு சுத்த சொல்றாங்க. இதையெல்லாம் எதிர்கட்சிக்காரங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க என புலம்பியபடி வேலை பார்க்கின்றனர்.